தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிகளை பின்பற்றும்படி போர்டு தெரிவிக்கிறோம். சமயத்திலே ஆறு களத்திலே ராஜ கம்பீரமான தூரத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை செம்பனூர் தொழில் அதிபர் பி கே ஆர் திருப்பதி செல்வி குடும்பத்தார்கள் சார்பாக பெரியம்பலம் திருப்பதி அவர்கள் சார்பாக களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்று வளம் வந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் தளக்காவூர் நிர்மல் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
தாங்க தாங்க தாங்க. அதில் உட்காந்து மேலே கம்பு இருக்கு.
இருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்று வளம் வீரர்களா காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முருகப்பட்டி பாண்டியம்மாள் சண்முக மாட்டி உரிமையாளர் சார்பாக ஒன்றில்லை இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அனைத்து பரிசுகளையும் இந்த வடமாடு நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக வருடந்தோறும் அனைத்து பரிசுகளையும் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் பெரிய திரு புவனேந்திரன் குடும்பத்தார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். அவர்களுக்கு இந்த தருணத்திலே மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
ஏப்பா என்னப்பா ராமையா மேலே இருக்கிறீங்க?
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? ஓட்டினா இல்லையா? ஓகே எங்க பாத்துறது தூர கைத்தி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆறு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மல் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற எம் எம் கே வடமாடு நண்பர்கள் புரண்டிப்பட்டி நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு நாயகன் வெள்ளலூர் நாடு முருகப்பட்டி பாண்டியம்மாள் சண்முக மாட்டினுடைய உரிமையாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வாழ சவடிக்கலாம், வெட்டி இருக்கக்கூடாது. வாழ சவடிக்கலாம், ஒரு ஆள் ஒரு ஆள் காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி தம்பி நம்ம இளைஞர்கள் நீ போகாதியா, பயன்படுத்தி பார்த்துவா. தம்பி இளைஞர்கள் வா, பெண்களுக்கு உள்ள போகாத வா. அவர் கொஞ்சம் காத்தோட்டமா ஃப்ரீயா இருங்க.
சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஓட்டினா இல்லையா ஓட்டி எங்க பாத்திரம் தூரம் கைது உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆறு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மல் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அப்ப தற்கொலை மாற மாறத்தான் கை தருங்க. இங்க வந்து திரும்பி போங்க. தற்கொலை மாற மாறா யார் தற்கொலை கை தருங்க?
தம்பி நீ உள்ள இறங்கிட்டா மறுபடியும் அந்த பையன் உள்ள வந்து இறங்கக்கூடாது, சரியா?
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றி விட்டன. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றி விட்டது. விருப்பத்தோடு தெரிவித்திருக்கிறார்.
தம்பி பதினொன்று.
தம்பி பேண்டுக்கார உங்களுக்கு என்ன வேலை? தம்பி என்ன போடுங்க, உனக்கு என்ன வேலை? வெளியில வர, வெளியில வர, வளைக்கு வெளியில வர, வெளியில வா, உள்ள வளைக்குள்ள போய் உட்காரு. நீ உள்ள யாரும் போக கூடாது. முழுக்க முழுக்க அரசு விழாது, தயவுசெய்து யாரும் வருத்தப்படாதீங்க. அதிகாரி என்ன சொல்றாங்களோ அதை பார்த்துக்கோங்க.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் தளக்காவூர் திருமகள் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தூரத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? வருகை பொழுது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பார்வையாளர்களுக்கும் அன்னதான விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அன்னதான விழாவை சிறப்பித்துக் கொண்டிருப்பவர்கள் ராஜேந்திரன், ஆண்டவர் ஆறுமுகம், கவியரசன் எம் எஸ் ஆர் குடும்பத்தார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தியிருக்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் என்றால் மாணவர்கள் கவனிக்கிறீங்க, வெண்டி சுண்டி இருக்கக்கூடாது, உட்கார்ந்து இருக்கக்கூடாது. உட்கார்ந்து எவ்வளவு வேணாலும் கவனிக்கிறீங்க, வெண்டி சுண்டி உட்கார்ந்து இருக்கக்கூடாது. வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? இதனை தொடர்ந்து சோழம்பட்டி தங்கம் நினைவு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்க வேண்டிய சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி தங்கம் நினைவு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து அன்போடு கேட்டுக்கொள்கிறார். சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பார்த்துருவான் ஓட்டினா இல்லையா? ஓட்டி தன் சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் தளக்காவூர் நிர்மல் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி மாட்டினுடைய உரிமையாளர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று, மேலூர் காஞ்சிபுரம் வடமாடு சார்பாக இருநூத்தி ஒன்று, வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி வாண்டியம்மாள் தற்போது மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று. ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தலக்கா ஊருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் புரண்டி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புரண்டிப்பட்டி எம்எம்கே வடமாடு நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, ஓட்டினா இல்லையா ஓட்டி எங்க வந்தது? கைதி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலை களத்தாக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களத்தாக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது நிர்வகிச்சோடு தெரியப்படுத்தியிருக்கிறார். சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா, தலக்கா ஊரா புரண்டி வட்டியா, புரண்டி வட்டி எம்எல்கே வடமாடு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, தளக்காவூர் நிர்மல் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு முருகப்பட்டி பாண்டியம்மாள் சண்முக மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று, மணப்பட்டி முத்துப்பாண்டி மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக முன்னூத்தி ஒன்று, வேலூர் காஞ்சிபுரம் வடமாடு குழு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மல் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி எம்எல்கே வடமாடு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவோம்? ஓட்டினா இல்லையா ஓட்டி என் வாழை எவ்வளவு வேணாலும் முடிச்சா, ஆனா என் தும்மலை மட்டும் தொட்டு பாருங்க இல்லையா? தளக்காவூர் நிர்மல் அவர்கள் உண்மையிலே சூப்பர். ஜோர கை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க வீரர்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களத்தாக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் தளக்காவூர் நிர்மல் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற.
அந்த காலையில் எப்படி முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்றார் புரண்டிப்பட்டி எம் எம் கே வடமாடு நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? நாளை சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் உரக்காப்பட்டி வெள்ளலூர் நாடு உரக்காப்பட்டி நாட்டாமுத்தி ஐயனார் கோவில் ஆலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி தங்கம் எதிர்கொள்கிறார். தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு தயார் நிலையில் இருக்கும்படி கூறிக்கொண்டிருக்கிறார். அப்ப கொஞ்சம் விரைந்து வாங்க, சோழம்பட்டி தங்கம் எதிர்கொள்கிறார். கொஞ்சம் விரைந்து வாங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு போட்டி என்றாலே அன்று முதல் இன்று வரை தளக்காவூருக்கு தனி புகழை படைத்துக் கொண்டிருக்கின்றார் நிர்மல் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான நோக்கத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஏங்க பார்த்துருவான், தூர கை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மல் அவர்களது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கிற நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வீரர்கள் வீரர்கள் சோர்வடைகிறது போல் தெரிகிறது. பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் தளக்காவூரை சேர்ந்த நிர்மலா அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி முடித்து பரிசை வென்றே ஒரே நோக்கத்தோடு காளையா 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 எங்க பாப்பா காளையா காளை வீரர்கள் வெற்றி பெற்றார்கள்.